எனக்கு தெரிவியுங்கள். மறுமை நாள் எப்போ தெரியல, ஆனால் அதோடைய அடையாளங்களை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிறேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பதும், காலில் செருப்பில்லாத அரைகுறை ஆடைகளை அணிந்துள்ள ஏழைகளான ஆட்டு இடையர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உயரமான கட்டடங்களை கட்டுவதை நீங்கள் காண்பதும் ஆகும் என்று கூறினார்கள். அப்போ என்ன சொல்கிறாங்க? ரெண்டு அடையாளம் சொல்கிறாங்க. ஒன்று, அடிமை பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பாள் அப்படிங்கிறாங்க. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துங்க. அரைகுறை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அரைகுறை ஆடைகளை அணிந்துள்ள ஏழைகளான ஆட்டு இடையர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உயரமான கட்டடங்களை கட்டுவதை நீங்கள் காண்பதாகும். அப்போ அந்த ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இது உயரமான ஒரு கட்டடங்களை கட்டும் அப்படிங்க. அப்போ இது வந்து புகாரியில் இவ்வளோதான் இருக்குது. ஆனால் முஸ்னத் அகமதுல என்ன இருக்குது அப்படின்னா, செருப்பணியாத ஆடு மேய்க்கும் அந்த கூட்டம் யார் என்று கேட்டார். அஞ்சாவது ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்போ இந்த ஆடு மேய்க்காத அந்த செருப்பு போட மாட்டாங்கங்கிறீங்க.